ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 20. சதானந்தனை அப்படி பேசச் சொன்னது பாக்கியத்தம்மாதான். அவருக்கு ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை உண்டு. பேரனுக்கு ஒரு வாரிசு வேண்டும். பிள்ளை என்று ஒன்று வந்துவிட்டால் நாளடைவில் பிள்ளைக்காக பொண்டாட்டி புருஷன் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என்றுதான் பேரனுக்கு இப்படி ஒரு செக் வைத்தார். முதலில் முடியாது என்று இருந்தான். பின் நாளடைவில் இப்படியே குடித்து குடித்து சாகத்தான் நான் பிறந்தேனா? மௌனி சொன்னது போல் உடலால் வாழ்ந்தாலும் மனம் அவளைத்தான் நினைக்கும். பிறகு என்ன என்றவன் அன்று காலை டைனிங் டேபிளில் அம்மா அப்பா மட்டும் அமர்ந்து சாப்பிட்ட போது வந்தவன், ஏய் இங்கே வா என்று முதல் முறை அவளை அதட்டி கூப்பிட்டான். என்றும் இல்லாமல் புதிதாக கூப்பிட்டவனை பார்த்து நித்திலா பயந்து போய் வந்தாள். கலைந்த தலை, நலுங்கிய சேலை. அவளை பார்த்து முகத்தை சுளித்தவன், உன்னோட பீரியட் டேட் என்ன என்று கேட்க அவள் பேய்மொழி முழித்தாள். இதை கேட்ட சாந்தினி, என்ன கர்மம் இது என்று மகனிடம் கேட்க, என்ன கேட்காதீங்க, உங்க புருஷனை கேளுங்க, வாரிசு வேணும், தாத்தா ஆகணும்னு சொன்னவர் அவர்தான். அதுக்கு இப்படியா நடு வீட்டில் வச்சு கேட்ப? அப்புறம் அவ இருக்கிற இடத்துல தானே வந்து கேட்கணும் என்றதும், என்ன கன்றாவியோ, இதையெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு என்று தலையில் அடித்துக்கொண்டு சாந்தினி சென்றுவிட சதானந்தமும் போய்விட்டார். ஏய், கேட்டது உன் காதில் விழுகலையா? அந்த 3 நாள் வரும்ல உனக்கு, இந்த மாதம் எப்போ வந்தது என்று கேட்க, அது அது 10ஆம் தேதி என்றாள் மெல்லிய குரலில். சற்று நின்று மனதிற்குள் கணக்கு போட்டவன், ஓகே, இன்னைக்கு நைட்டு வேலை முடிஞ்சதும் நீட்டாக சுத்தமாக இந்தா இந்த சோப் இந்த ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு நீ இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணி வை என்று போய்விட்டான். இதை சமையலறைக்குள் நின்றிருந்த வேலாயி, உனக்கு இப்போ வாச்சும் விடிவு காலம் வந்துச்சே, ஆனாலும் பொண்டாட்டின்னு ஆன பிறகு அவருடைய அறைக்கு கூட்டி போக வேண்டியது தானே என்றார் நித்திலாவிடம். அக்கா, அவர் ஏன் அப்படி சொல்லிட்டு போறாரு என்று நித்திலா கேட்க, அவர் சொன்னபடி செய், ஏன்னு அவரே சொல்லுவார் என்றவள் பாக்கியத்தம்மாவிடம் போய் நடந்ததை சொன்னார். எல்லாம் நான் நினைச்சபடி தான் நடக்குது என்றவர் மகனிடம், நீ உன் குடும்பத்தோட 4 நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வா, இங்கே நான் பார்த்துக்கிறேன் என்றார். சதானந்தனுக்கும் சரி என்று பட மனைவியிடம் சொல்ல, கருமம், இது என்ன மாமா வேலை பார்க்குறீங்க 2 பேரும் என்று மாமியாரையும் புருஷனையும் திட்டினார்.
இதோ பாரு, எங்கள் மேலே உள்ள கோபத்தில் உன் மகன் நடு வீட்டில் ஏதாவது கேட்பான். மற்ற பிள்ளைகளும் இருக்காங்க, அவங்கள நினச்சி பாரு என்றார். அது சரி, தொழில் தொழில் என்று கட்டிக்கிட்டு அழுகிற நீங்களே கிளம்பும்போது நாங்கள் ஏன் வரமாட்டேன்னு சொல்கிறோம் என்று மற்ற பிள்ளைகளிடம் எந்த ஊருக்கு போகலாம் என்று கேட்டு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி பள்ளி கல்லூரியில் இருந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு கிளம்ப, அப்போது படித்து முடித்துவிட்டு சும்மா இருந்த அர்ஜித்தையும் இழுத்து கொண்டு செல்ல, ஏன் எதுக்கு இவ்வளவு அவசரமாக போகணும் என்று கேட்ட பிள்ளைகளை சமாளித்து அன்று இரவு 8 மணிக்கு வீட்டை விட்டு போகும் முன் சதானந்தன் ஆத்திரேயனிடம் டூர் செல்வதாக சொல்லிக்கொண்டு சென்றார். அவன் அவரை முறைத்துவிட்டு போனான். அனைவரும் சென்றதும் குளித்துவிட்டு அவளிடம் இருப்பதில் நல்ல சேலையை எடுத்து கட்டிக்கொண்டு வேலாயி வாங்கி கொடுத்து விட்டு போன மல்லிகையை தலையில் வைத்து கொண்டு அவள் இருக்க வீடே நிசப்தமாக இருந்தது. பாக்கியத்தம்மா சாப்பிட்டுவிட்டு அவருடைய அறையில் படுத்துவிட்டார். தாழ்வாரத்திற்கு வந்தான். மருமகளுக்காக சதானந்தன் அந்த தாழ்வாரத்தில் பாதியை அடைத்து ஜன்னல் வைத்து கதவு போட்டு ஃபேன் போட்டிருந்தார். அது குளிர்காலம், எனவே ஃபேன் ஓடினதால் குளிர்தான் இருந்தது. நித்திலா பயந்து போய் அவனை பார்க்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டாள். இப்போது அவளை பார்த்தவன், பரவாயில்லை, நல்லா தான் இருக்கா, எப்பவும் இப்படியே இருக்க வேண்டியதுதானே, ஆனாலும் இவ கண்ணு ரொம்ப அழகா இருக்கு என்று நினைத்தவன் விளக்கை அணைத்துவிட்டு அவளை அணைத்தான். அவள் உடல் நடுங்கியது பயத்தில். அவள் உடல் பயத்தில் நடுங்கி வியர்த்தது. ஏய், எதுக்கு இப்ப இப்படி பயப்படுற என்றவன் மெல்ல அவளை அணைத்து கொண்டான். அவன் ஒன்றும் அவளிடம் இழைந்து சரசமாடலை. இயந்திரம் போல் ஒரு கூடல். விடியும் வரை அவளை அவன் விடலை. பிறகு எழுந்து தன் அறைக்கு போய்விட்டான். புது உறவில் மென்மையாக இல்லாமல் சற்று வெண்மையாகவே அவளுடன் அவன் இழைந்ததால் அந்த வலியும் இருந்தது. 18 வயது பெண், முதிராத இளம் பிஞ்சு. அவள் அசந்து போய் தூங்கிவிட்டாள். நடு மதியம்தான் விழித்து எழுந்தவளுக்கு பக்கென்று இருந்தது. ஆத்தி, இம்புட்டு நேரம் தூங்கிட்டோமே, நல்ல வேளை மாமியார் இல்லை என்று பதறி ஓடிப்போய் தலையை குளித்துவிட்டு வந்தாள். அவள் காலை சற்று தாங்கி தாங்கித்தான் வைத்தாள். இது சகஜம்தானே, திருமணமான எல்லா பெண்களும் முதல் சில நாட்கள் இதை கடந்துதானே வரணும். சிரிப்புடன் வந்த வேலாயி, போ போய் சாமி அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிடு. நடு மத்தியானம் ஆச்சுக்கா, தெரியாம தூங்கிட்டேன் என்றாள் நித்திலா. சரிதான் போ என்றார். அவளும் போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு விட்டு வர வந்து சாப்பிடு என்றார்.
சமைக்கலையே என்று அவள் சொல்ல, ஏன் உனக்கு மட்டும்தான் சமைக்க தெரியுமா, எங்களுக்கும் தெரியும்ல என்று வேலாயி கேட்க, சேச்சே நான் அப்படி சொல்லலை என்றவள் சாப்பிட்டாள். அவர் சாப்பிட வந்தாரா என்று கேட்க, இல்லை இன்னும் இல்லை என்றார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவன் வரவும் வெட்கத்துடன் அவள் பரிமாறினாள். அவன் அவளை நிமிர்ந்து கூட பார்க்கலை. சாப்பிட்டு விட்டு போய்விட்டான். அடுத்த 4 நாட்களும் இதேதான் நடந்தது. சாந்தினி குடும்பத்தோடு வந்துவிட்டாள். வந்ததும் நித்திலாவைத்தான் குறுகுருவென பார்த்தாள். 4 நாளில் கொஞ்சம் மினுமினுப்பாத்தான் இருக்கா. இருடி எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கிறேன் ஆப்பு என்று நினைத்து கொண்டு அடுத்து வந்த நாட்களில் அவளை வாட்டி வதக்கினார். ஆத்திரேயன் 4 நாட்களுக்கு பிறகு அவள் இருந்த பகுதிக்கு வரலை. சின்ன பொண்ணு அவன் வருவான் வருவான் என காத்திருந்து காத்திருந்து ஏமாந்து போனாள். அவளுக்கு என்ன தெரியும் இதை பற்றி? ஆனால் அவன் இதில் கரை கண்டவன். அம்மா அப்பா பாட்டி சம்மதத்துடன் தான் திருமணம் செய்து கொள்ளணும், அதன் பிறகு உடனே குழந்தை பெற்றுக்கணும் என்று அவன் நினைத்ததால் மௌனிதா கூட வாழ்ந்த போது ரொம்ப கவனமாக இந்த மாதிரி பெண்களின் மாதவிடாய் சுழற்சியை பற்றி நெட்டில் தேடி இருவரும் தெரிந்து கொண்டு அதன்படி பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள். குழந்தை வந்துவிடக்கூடாது என்று அந்த அனுபவத்தால் தான் நித்திலாவின் பீரியடு பற்றி கேட்டு அவளுக்கு ஓவிலேஷன் அதிகமாக இருக்கும் நாள் பார்த்து அவளுடன் சேர்ந்தான். அதுவும் ஒரே நாளில் பல முறை. இப்படி 4 நாட்களும் கர்ப்பம் தரிக்க வாய்ப்பு அதிகமாக 90% மேல் உள்ள நாட்களாக பார்த்து தான் அவளுடன் சேர்ந்தான். அதன் பிறகு தேவையில்லை என்று விட்டான். அவன் என்ன காதலால் கசிந்து உருகியா வாழ்ந்தான்? இல்லையே, குழந்தை பிறக்கணும் என்றுதானே. அவனுக்கும் அந்த உறவு அத்தனை மன வலியை கொடுத்தது. காதல் இல்லாமல் வாழ்ந்தது இதுதானே முதல் முறை. மனசு நிறைய காதலோடும் அன்போடும் நேசத்தோடும் வாழ்ந்த போதெல்லாம் குழந்தை வேண்டாம் என கவனமாக இருந்துட்டு இப்ப இப்படி ஒரு இயந்திரத்தனமான உறவு, அதுவும் குழந்தைக்காக என்று நினைத்து தன் நிலையை நொந்து கொண்டான். யாரும் பிறக்கும் போதே கெட்டவர்களாக பிறப்பது இல்லை. சூழ்நிலையும் தேவைகளும் தான் ஒருத்தனை நல்லவனாகவோ கெட்டவனாகவோ மாற்றுகிறது. என்னடி உன் புருஷன் தினமும் ராத்திரி வர்றானா என்று வேலாயி கேட்க, இல்லக்கா, மாமியார் வந்த பிறகு வரலை என்றதும், எல்லாம் இந்த தாடகையால தான், அதனால தான் உன் மாமனார் இவங்களை கூட்டிக்கிட்டு வெளியூர் போனார் போல என்றார் வேலாயி. நாட்கள் நகர்ந்தது. சரியாக அடுத்த மாதம் ஓவிலேஷன் சமயத்தில் அன்று மதியம் அவளை கூப்பிட்ட ஆத்திரேயன், என்ன பீரியட் வந்துருச்சா? எத்தனை என்ன எந்த தேதி வந்தது என்று கேட்க, இல்லைங்க, இந்த மாதம் பீரியட் வரலை என்றாள். முதலில் புரியாதவன், என்ன வரலையா, கடைசியா எப்போ வந்தது என்று கேட்க, போன மாதம் 10ஆம் தேதி, இன்னைக்கு 25 தேதி ஆச்சே, இன்னும் வரலையா என்றான். அவளுக்கு இந்த கணக்கு எல்லாம் எங்கே புரிந்தது? வரலை என்று தலையை ஆட்ட பாட்டியை பார்க்கச் சென்றவன், அவளுக்கு இந்த மாதம் வீட்டுக்கு விளக்கு வரல, நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் காட்டுங்க என்றான். என்னடா ஆதி சொல்ற, நிஜமாவா? ஆமா, அப்படித்தான் சொல்றா என்றான். உடனே பாட்டி மெல்ல எழுந்து சமையல் அறைக்கு சென்று பார்க்க அவள் ஏதோ சமைத்து கொண்டிருந்தாள். அவளை கூப்பிட்டு விசாரிக்க வேலாயியும் இருந்தார். நல்லது கடவுளே என்று கைகளை தூக்கி கும்பிட்டவர் மகனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, டாக்டர் கிட்ட கூட்டி போகணும் சாயந்தரம் என்றார். சரிம்மா, அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வர்றேன் என்றார். அதன்படி மாலை வந்தவர் சந்தோஷமாக மனைவியிடம் சொல்லி கூப்பிட, என்னது அவ கர்ப்பமா? இவளை மாதிரி ஆளுகளுக்குத்தான் உடனே புள்ள வந்துருது. எத்தனை பேர் வேணும்னு IVF எல்லாம் பண்ணிக்கிட்டு ஆஸ்பத்திரி வாசல்ல காத்து கிடக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வராது என்றவள், என் வீட்டு சமையல்காரி மாசமா இருந்தா நான் ஏன் வரணும் என்றாள். பாக்கியம்மா, நான் வாரேண்டா வா என்று நித்திலாவையும் அழைத்து கொண்டு மகனுடன் மருத்துவமனைக்கு சென்றார். அது ஃபேமிலி டாக்டர் மருத்துவமனை. எனவே சதானந்தன் என்ன சொன்னாரோ தெரியலை. டாக்டர் அவளுக்கு டெஸ்ட் எல்லாம் எடுக்கச் சொன்னார். எடுத்தார்கள். நர்ஸ், உங்க கணவர் பெயர் என்ன என்று கேட்டதற்கு அவள் திரு திருவென விழித்தாள். பாக்கியம் பாட்டிதான் ஆத்திரேயன் என்றார். அப்புறம் மற்ற விவரங்களை சதானந்தன் சொன்னார். நர்ஸ் போனதும், ஏண்டி உன் பெருசன் புருஷன் பெயர் கூடவா தெரியாது உனக்கு என்று பாட்டி கேட்க, நீங்க யாரும் அவரை பேர் சொல்லி கூப்பிட்டது இல்லையே, அவரும் என்கிட்ட சொன்னது இல்லை, நானும் கேட்கல என்றாள். சரி விடு என்றார். நித்திலாவின் கர்ப்பம் உறுதி செய்யப்பட்டது. பாக்கியத்தம்மா தான் பூரித்து போனார். சதானந்தன் நித்திலாவைத்தான் அட அதிர்ஷ்டம் கெட்ட பெண்ணே என்று நினைத்தார். அவள் கர்ப்பமானது அவருக்கு சந்தோஷம்தான், ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இப்ப கர்ப்பமாகாமல் ஒரு 6 மாதமாவது அந்த 4 நாட்களாவது கணவனுடன் வாழ்ந்த பிறகு அதற்கப்புறம் இந்த குழந்தை உருவாகி இருந்தால் ஓரளவாவது இருவருக்கும் கொஞ்சம் சேர்ந்து வாழ்ந்திருப்பார்கள், கொஞ்சம் புரிதல் வந்திருக்கும், அவனுக்கும் இவள் மேல் ஒரு பிடிப்பு வர வாய்ப்பு உண்டு. இப்ப இப்படி முதல் முறையே கர்ப்பமாகி கணவனுடன் வாழும் அந்த நாட்களை இழந்து விட்டாளே இந்த பெண் என்று நினைத்துத்தான் பரிதாபப்பட்டார். அவருக்கு தெரியும், இனி மகன் இவள் பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டான். அவன் காரியத்தை சாதித்து விட்டான். பாவம், அதிர்ஷ்டம் இல்லாத பெண் என்று அவளுக்காக பரிதாபப்பட்டார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்து அனைவருக்கும் ஸ்வீட் கொடுத்து விஷயத்தை சொல்ல சாந்தினி அந்த ஸ்வீட்டை வாங்கி வீசி எறிந்துவிட்டு போய்விட்டார். அன்று போதையில் வந்தவனிடம் விழித்திருந்து அவன் அப்பா ஆனதை பாக்கியம் சொல்ல, நீங்க கேட்டதை நான் செஞ்சிட்டேன், இனி நீங்க தான் செய்யணும் என்று போய்விட்டான். மறுநாள் தொழிலுக்கான முழு பணத்தையும் சதானந்தன் கொடுக்க சாந்தினி சண்டை போட்டார். ஏற்கனவே இவன் பண்ணின காரியத்துக்கு எவ்வளோ ஒரு நடிகைக்கு 10 கோடி கொடுத்துருக்கு. இப்போ இன்னும் கொடுத்தா மற்ற பிள்ளைகள் என்ன ரோட்டுக்கு போவாங்களா? இவ்வளவு பணம் கொடுக்கக்கூடாது என்று சண்டை போட்டார்.